நாங்கள் இரநூத்தம்பது வருஷம் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் ஆராய்ச்சியாளர் கூட நானூறு வருஷம் இருக்கும், நானூற்றம்பது வருஷம் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி மக்காத தன்மை உள்ளது பலா பலா பலகை. மரங்கள்லேயே அதிக நாளாக வந்து மக்காத தன்மை உள்ள பலாகன்னு சொன்னீங்கன்னா பலா தான். இந்த மரம் வந்து ஆயிரங்க பிஞ்சு வரும். முந்நூறு வகையான பதார்த்தங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அல்வா கில்வா எல்லா எதில் வேணாலும் செய்யலாம். பதினஞ்சு நாள் பிஞ்சு வந்து பொரியல் பொடிமா செய்கிறதுக்கும், அப்படி ஒரு மாதத்து பிஞ்சு வந்து பிரியாணி செய்கிறதுக்கும், அதுக்கு மேற்பட்டு ஒரு அறுபது நாள் பிஞ்சு வந்து கொத்துக்காய் சமையல் பண்ணுறதுக்கும், அப்படி அறுபது எழுபது நாளைக்காய் சொலையை புரட்டி சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். அதுக்கு ஏன் வந்து கற்ப விருட்சம்னு சொல்கிறாங்கன்னாக்கா, இசைக்கருவிகள் அத்தனையும் பலாவில் தான் செய்கிறாங்க. தமிழ்நாட்டோட அதிகமாக வந்து உங்களுக்கு கேரளாவில் தான் பழம் இருக்குது, நீங்கள் ஏன் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாங்க. எவ்வளோ காலம் மழை மழை பெஞ்சாலும், மாதக்கணக்கில் மழை பெஞ்சாலும் நீர் மட்டம் நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே தான் இருக்கும், மேற்கொண்டு ஏறி வராது. அது ஒரு காரணம். இது ஒரு அடிக்கும் கீழே செம்மண் பூமி, மேலே மணற்பாங்கானது. இங்கே வந்து மோட்டர் போட்டு தண்ணியை கட்டுறோம். அதால் வந்து வந்து அதிகமாக நீர் தண்ணியும் பாய்ச்சறோம். அதால் வந்து நீர் மட்டம் கீழே இருக்குது. அதால் இனிப்புத்தன்மை அதிகமாக, சுவைத்தன்மை அதிகமாக இருக்குது.
வணக்கம் Velaan TV நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பன்ருட்டி பகுதியில் இருக்கக்கூடிய மாளிகம்பட்டுங்கிற கிராமத்தில் ராமசாமி ஐயா, அதாவது ஆயிரம் காய்ச்சி பழம், ஆயிரம் காய்ச்சி பலாப்பழம் இருக்கக்கூடிய மற்றும் இங்கே இருக்கிற மாளிகம்பட்டு உழவர் உற்பத்தியாளர்கள் குழுவோட தலைவருமான திரு ராமசாமி ஐயா அவர்களை பார்க்க வந்திருக்கோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
வந்துட்டுங்க ஐயா. இன்றைக்கி வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அதிசயத்தோடு நீங்கள் நின்றுட்டுருக்கீங்க. ஓகேங்களா? ஒரு மரம் வந்து இரநூத்தம்பது முந்நூறு ஆண்டுகளாக நமக்கு வந்து ஒரு ஆயிரம் காய்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறனுள்ள மரத்தோடு நீங்கள் இருக்கீங்க. இப்போ வந்து உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கணும்னா நீங்கள் எப்படி அறிமுகப்படுத்திக்குவீங்க?
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மாளிகைமட்டு கிராமம் ராமசாமி. ஆயிரங்காட்சி பலா எங்கள் பூர்வீகமாக எங்கள் நாலாவது தாத்தா அஞ்சாவது தாத்தா வச்சுருப்பாங்கங்கிற ஒரு எய்மில் இருக்கோம். இதை நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். இது ரொம்ப பழமையான மரம். பலாவை பொறுத்த வரைக்கும் கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. கற்பக விருட்சம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, கன்று வச்ச ஒரு அஞ்சா ஐந்து ஐந்து ஆண்டுகளிலே இது வந்து பலன் தரக்கூடியது. அதே மாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பது ஆண்டு காலம் பலன் தந்துனாக்கா அந்த மரத்தை நம்ம வெட்டி இது பண்ணோம்னாக்கா மரம் வந்து பலகைக்கும் பத்துக்கு உபயோகப்படுத்தும் போது நாற்பதாயிரரூவா விலை போகும். அதோடு மட்டுமில்லை, இந்த பலா மரத்தினுடைய அதுக்கு ஏன் வந்து கற்பு கரசின்னு சொல்கிறாங்கன்னாக்கா, இசைக்கருவிகள் அத்தனையும் பலாவில் தான் செய்கிறாங்க. தபோலா, டோலக்கு, வீணை, வந்து பம்பை, உடுக்கை. அதே மாதிரி மக்காத தன்மை உள்ளது பலா, பலா பலகை. மரங்கள்லேயே அதிக நாளாக வந்து மக்காத தன்மை உள்ள பலாகன்னு சொன்னீங்கன்னா பலா தான். அதுக்கு அடுத்தபடி சொன்னால் சந்தன மரத்தை சொல்லலாம். மற்ற மரம்லாம் நாலு வருஷம், அஞ்சு வருஷம், மூணு வருஷம் தான் ஆகும். இந்த பலா பலகை ஒரு இருபது வருஷம் அப்படியே மழையிலும் வெயிலும் போட்டால் கூட மக்காத தன்மை உள்ளது. அதே மாதிரி இந்த பலா வந்து பதினஞ்சு நாட்கள்லேருந்து நூற்றி இருபது நாள் வரைக்கும் உள்ள காய்கள் இங்கே இருக்குது. பதினஞ்சு நாள் பிஞ்சு வந்து பொரியல் பொடிமா செய்கிறதுக்கும், மறுபடி ஒரு மாதத்து பிஞ்சு வந்து பிரியாணி செய்கிறதுக்கும், அதுக்கு மேல்பட்டு ஒரு அறுபது நாள் பிஞ்சு வந்து கொத்துக்காய் சமையல் பண்ணுறதுக்கும், அப்படி அறுபது எழுபது நாளைக்காய் சொலையை புரட்டி சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். முந்நூறு வகையான பதார்த்தங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். அல்வா கில்வா எல்லா எதில் வேணாலும் செய்யலாம். பலா வந்து அவ்வளோ நல்லா உள்ளது. ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து பொறுத்த வரைக்கும் பலா உற்பத்தி அதிகம். பன்ருட்டி பலாவை பொறுத்த வரைக்கும் இனிப்பு சுவை அதிகம். உலக அளவில் பலா எங்கே வேணாலும் இருக்குது, இந்தியாவிலையும் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் பன்ருட்டி ஏரியாவில் இருக்கிற பலா வந்து சுவைத்தன்மை அதிகம். காரணம் என்னன்னா, இந்த இடத்துல எவ்வளோ காலம் மழை மழை பெஞ்சாலும், மாதக்கணக்கில் மழை பெஞ்சாலும் நீர் மட்டம் நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே தான் இருக்கும், மேற்கொண்டு ஏறி வராது. அது ஒரு காரணம். இது ஒரு அடிக்கும் கீழே செம்மண் பூமி, மேலே மணற்பாங்கானது. இங்கே வந்து மோட்டர் போட்டு தண்ணியை கட்டுறோம். அதால் வந்து வந்து அதிகமாக நீர் தண்ணியும் பாய்ச்சறோம். அதால் வந்து நீர் மட்டம் கீழே இருக்குது. அதால் இனிப்புத்தன்மை அதிகமாக, சுவைத்தன்மை அதிகமாக இருக்குது. அதால் தான் ப பன்ருடி பலா வந்து சுவை அதிகம் உள்ளதுன்னு மத்திய கவர்மெண்டால் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீடு நாலு வருஷமாக நாங்கள் அவனை முயற்சி பண்ணி வாங்கியிருக்கோம். மாநில கவர்மெண்ட் மத்திய கவர்மெண்ட்டும் எங்களுக்கு வந்து பன்ருட்டி பலாவுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, புவிசார் குறியீடு.
சரிங்க ஐயா. இப்போ வந்துட்டுங்க ஐயா, நீங்கள் வந்துட்டு இது வந்து ஒரு நாலஞ்சு தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு விவசாயங்க.
ம்
நாம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சின்ன வயசில் என்ன படிச்சிருந்தீங்க? நீங்கள் என்ன தொழில் ஆரம்பிச்சிருந்தீங்க?
இப்போ வந்து நான்லாம் ஆறாவது தான் படித்தேன்.
சரிங்க.
இங்கேருந்து இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் போய் தான் படிக்கணுங்கிற சூழ்நிலை வந்தது. நடந்து போய் படிக்க முடியல. அதால் வந்து படிப்பு முடியல. அப்போ வந்து போக்குவரத்து கிடையாது, எதுவும் கிடையாது. காரணத்தில் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலில் இங்கேருந்து பன்ருட்டிக்கு நடந்து போய் ரெண்டு வருஷம் படித்து பார்த்தேன். படிக்க முடியல, படிப்பு ஏறலை, வெளியில் தங்க வச்சும் படிக்கலை. அதால் நம்ம வந்து பூர்வீக விவசாயத்தை தான் பார்த்துட்டோம். இது பூர்வீக சொத்து தான்.
இப்போ வந்துட்டுங்கய்யா, நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பன்ருட்டி ஏரியாவில் எட்நூறு ஹெக்டேருக்கு மேலே வந்து நம்ம பலா விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட இப்போ எவ்வளோ தோப்பு, எவ்வளோ லேண்ட் இருக்குங்க ஐயா? எத்தனை பலா மரம் வச்சுருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்து இரநூறு பலா இருக்குங்க.
இங்கே ஒரு ஆறு ஏக்கரில் இருக்குது. ஆறு ஏக்கரில் இரநூறு பலா இருக்குது. மீதி அப்புறம் முந்திரி வச்சுருக்கோம், மா இருக்குது, மற்றதெல்லாம் இருக்குது. இதிலே ஊடு பயிராக மாமரமும் இருக்குது, முந்திரியும் இருக்குது, எலுமிச்சை இன்னும் சகல இதுவும் வச்சுருக்கோம். அப்படி ஊடு பயிராக வச்சுருக்கோம்.
இப்போ இதுக்கு வருஷத்துக்குங்க ஐயா செலவெல்லாம் போக எனக்கு வந்து வருஷத்துக்கு நான் இவ்வளோ இவ்வளோ ஒரு ஆறு ஏக்கர் நான் வச்சுருக்கேன், இவ்வளோ மரங்கள் நான் வச்சுருக்கேன்.
ம் ம்
இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு எனக்கு எவ்வளோ லாபமாக இதில் கிடைக்குங்க ஐயா?
இப்போ இந்த ஒரு மரத்தை பற்றிங்க நான் முதல்ல சொல்கிறேன், அப்புறம் மரத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.
சரிங்க.
இந்த மரம் வந்து ஆயிரங்க பிஞ்சு விடும். ஒரு ஒரு கன்னிலையும் ஒரு ஒரு காம்புலேயும் அஞ்சு பிஞ்சு ஆறு பிஞ்சு விடும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்று தான் நாங்கள் மேடியமாக விடுவோம். விட்டு இதை வந்து கிட்டத்தட்ட இரநூறு பிஞ்சு இரநூத்தம்பது பிஞ்சு விடுவோம். இது அஞ்சு கிலோவிலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் போகக்கூடியது. அதால் இந்த ஒரு மரமே முப்பதாயிரம் ரூபாய்க்கு எங்களுக்கு வருவாய் ஈட்டி கொடுக்குது. நாங்கள் வந்து இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடவுள் மாதிரி வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு படையல் போட்டுக்கிட்டு பராமரிப்பு பண்ணி வரோம். எங்களுக்கு ரொம்ப பழமையான மரம், இந்த ஏரியாவிலே இல்லை இந்த மரங்கிறாங்க. நாங்கள் இன்னும் இரநூத்தம்பது வருஷம் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். இன்னும் ஆராய்ச்சி அழைச்ச நானூறு வருஷம் இருக்கும், நானூற்றம்பது வருஷம் இருக்குங்கிறாங்க. அதுக்கான சரியான ஆதாரம் எங்ககிட்ட சொல்கிறதுக்கான இது கிடையாது,
நமக்கு வந்து இந்த மரத்தோட வயசை வந்து நம்மளால் கணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஒரு பழமையான மரமாக இருக்குங்க ஐயா.
கணிக்க முடியல. ஆமாம்
நீங்கள் வந்து நம்ம பேசும்போது ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க ஐயா, அந்த பலாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலம் புராண காலத்துலேருந்தே இருக்குது. அதுவும் பன்ருட்டியோட ஒரு ஒரு மூலதனமான கிராப்பே, அதாவது பயிரே பார்த்தீங்கன்னா நம்ம பலாப்பழம் தான் சொல்கிறோம்.
ஆமாம்
அப்படிப்பட்ட பலாப்பழம் இத்தனை வருஷங்கள், அதாவது இப்போ புராண காலங்கள்னால் அங்கேருந்து இப்போ இப்போ இருக்கிற வரைக்கும் வந்தோம்னாவே இந்த பலாப்பழத்துக்கான சரியான அங்கீகாரங்கிறது இப்போ ரெண்டு மாதம் முன்னாடி தான் கிடச்சிருக்கு. அதுவும் உங்களோட முயற்சியில் தான் கிடச்சிருக்குங்க ஐயா.
ஆமாம்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து அதுக்காக என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன முயற்சிகள் எடுத்தீங்கன்னு சொல்கிறீங்களா?
இப்போ வந்து நம்ம புவிசார் குறியீடுக்காக நாங்கள் மதுரை வந்து நபார்டுல நாங்கள் வந்து அப்ளை பண்ணோம். அப்புறம் அவன் அவங்க அப்ளை பண்ணும்போது அவங்க வந்து நேரடியாக வந்து பார்த்தாங்க. பார்த்து எங்ககிட்ட வந்து மறுபடியும் அவங்க வந்து மாநில கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்க, நாங்களும் மாநில கவர்மெண்ட்டும் சேர்ந்து. அப்புறம் அவங்கக்கிட்ட ஆய்வுக்கு நாங்கள் வந்து பணம் கொடுத்தோம். ஆய்வு ப பலாப்பழத்தை ஆய்வுக்கு அனுப்பினோம். அவங்க ஆய்வுக்கு பார்த்துட்டு இப்போ இதை வந்து ஆய்வுக்கு நாங்கள் நாலஞ்சு இடத்துல அனுப்பினோம் பழம். அதை ஆய்வு பண்ணிவிட்டு இப்போ வந்து நபார்டு நாங்கள் நபார்டு கொடுத்தோம். நபார்டு எங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு மாநில கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. மாநில கவர்மெண்ட் சேர்ந்து மத்திய கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க. எல்லோரும் சேர்ந்து மத்திய கவர்மெண்ட்டு இதை பரிந்துரை பண்ணி எங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு மா ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னே கிண்டியில் எங்களுக்கு நேர்முக கூப்பிட்டு இது பண்ணாங்க. அப்போ ஒரு இருபது சயின்டிஸ்ட் இருக்கால எங்களை டெல்லியிலேருந்து பேசினாங்க. இப்போ எங்கள் சார்பில் ரெண்டு வக்கீல் இருந்தாங்க. வந்து பெங்களூர்லேருந்து பேசினாங்க, மெட்ராஸ்லேருந்தும் ஹைதராபாத்லேருந்தும் மூணு இடத்துலேருந்தும் காணொலி காட்சி மூலமாக எங்களை கேள்வி கேட் கேட்டாங்க. தமிழ்நாட்டோட அதிகமாக வந்து உங்களுக்கு கேரளாவில் தான் பழம் இருக்குது, நீங்கள் ஏன் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், எங்களுடைய பழம் வந்து இப்போ இந்த பிஞ்சு மாதிரி கேரளா பழம் இருக்கும், கையை வச்சா முள் குத்தும். எங்களுக்கு முத்தி போச்சுன்னா விரிவு அடைஞ்ச மாதிரி இருக்கும், குத்தாது. அது ஒரு காரணம். எங்களுக்கு வந்து கீழே நீர்மட்டம் கீழே இருக்குது, இனிப்புத்தன்மை அதிகம். அதுக்கு இனிப்புத்தன்மை கிடையாது கேரளாவுக்கு. அது அப்படியே ரெண்டாம் நாளே நீத்துரும், கொட்டைக்கு தான் யூஸ் ஆகும். அதால் அது சுவைத்தன்மை கிடையாது. அதால் எங்களுக்கு தான் தரோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து அவங்க மொழிபெயர்த்தாங்க எங்கள் வைக்கில். அப்புறம் அதை வச்சு அவங்க அன்றைக்கே சொன்னாங்க. அப்புறம் மூணு மாத காலம் உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறோம், அது யாரும் எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா உங்களுக்கு அப்புறம் லேட்டாகும் அப்படின்னாங்க. யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, எங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க.
ஐயா, அது ஒரு மிகப்பெரிய முயற்சிங்க ஐயா, அதுக்கு பாராட்டுக்கள். இப்போ வந்து புவிசார் குறியீடு நம்ம வந்து ஒரு கோரிக்கை நம்ம வச்சுருந்தோம். அது வந்து ஒரு வருஷக்கணக்கான போராட்டங்களுக்கு அப்புறம் நம்ம அதை வாங்கிட்டோம்.
ஆமாம்,
இப்போ வந்து புதுசாக ஏதாவது உங்களுக்கு கோரிக்கை ஏதாவது இருக்குங்களாங்க ஐயா? நீங்கள் வந்து நான் இதை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதாவது நினைக்கிறீங்களா?
இப்போ நான் பண்ணணுங்கிறது கிடையாது. இன்றைக்கி பண்ருட்டி ஏரியா இன்றைக்கி பழங்கிறத வந்து இன்றைய கால இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரம் டன்னு அளவுக்கு இன்றைக்கி பழம் ஏற்றுமதி ஆகுது. இன்றைய காலகட்டத்தில் டன்னு கணக்கில் ஆயிரம் டன்னில் அது எவ்வளோ ஆகுதுங்கிறது நீங்கள் வந்து அங்கங்கேயும் ஒரு இந்த ஏரியாவில் மூணு டாலுக்கு தான் மரம் இருக்குது. மரம் இருந்தாலும் அவ்வளோ உற்பத்தி பண்ணி ஆகிட்டுருக்கு. இது வந்து சரியான இதில் வந்து ஒரு இரநூறு டன்னு முந்நூறு டன்னு வேஸ்ட் ஆகி அது எப்படி ஆனாலும் எங்கே போனாலும் அது வந்து ஒன்றும் பண்ண முடியல. இதை நேரடியாக கவர்மெண்ட்டு, மத்திய கவர்மெண்ட்டோ மாநில கவர்மெண்ட்டோ இதை வந்து மதிப்பு கூட்டுவதற்கு கவர்மெண்ட் வந்து அங்கீகாரத்தை கம்பெனிக்காரங்களை வர வைக்கணும். இது கம்பெனிக்காரங்கன்னா பாம்பேயில் கிசானுங்கிற கம்பெனி பெரிய கம்பெனிக்காரங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு டன்னு கணக்கில் இருபது டன்னு முப்பது டன்னு ஐம்பது டன்னுன்னு ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் எடுத்து அவங்க சூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி கம்பெனிக்காரங்களை கொண்டாந்து இங்கே வச்சு அவங்களுக்கு ஏதாவது சலுகை கொடுத்து இந்த காயெல்லாம் அவங்க வாங்கி சூஸ் போட்டாலும் மதிப்பு கூட்டுவதாலும் செஞ்சாங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
வந்துட்டு இப்போது இத்தனை வருஷங்களாக, அதாவது இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா பயிர் சுழற்சி முறைகள் வந்து பயிரை நம்ம மாற்றணும், வருஷத்துக்கு வருஷம் மாற்றணும், அப்போ தான் மண்ணோட வளம் கெட்டு போகாமல் இருக்குன்னு தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க.
ஆ
ஆனால் இந்த பண்ருட்டி பகுதியில் இருக்கிற பலா மட்டும்தான் ஒரே ஒரு மோனோகிராப்பாக வருஷக்கணக்கில் இருக்குது. இதை வந்து நம்ம மாற்றவே தேவையில்ல. ஆனால் வருஷம் மாற்றாமல் இருந்தாலுமே அதோட ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டே இருக்குது. பலாவோட உற்பத்தி அதிகமாகிட்டே இருக்குங்க. இது வந்து ஒரு அதிசயம்தான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பலா மரங்களை கொடுத்த இந்த அக்ரோ கிளைமேட்டுக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற விவசாயிகளுக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு உங்களுக்கும் ஒரு நன்றி சொல்கிறேங்க ஐயா. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இப்போ வணக்கம்.